Mister perfect extra gold திருமணமான ஆண்களுக்கு திருப்பு முனையை ஏற்படுத்தும் ஹலாலான இயற்கை வயாகரா. அறுபதாயிரத்துக்கும் மேற்பட்ட திருப்திகரமான வாடிக்கையாளர்கள், ஐநூறுக்கும் மேற்பட்ட வாடிக்கையாளர்களுக்கு குழந்தை வரமும் கிடைத்துள்ளது. வயதான பலகீனமா, சுகர் பலகீனமா? இனி கவலை வேண்டாம். உங்கள் இல்லறம் நல்லறமாக அமைய உடனே ஆர்டர் செய்யுங்கள். மேலும் விவரங்களுக்கு கீழுள்ள எண்ணை அணுகுங்கள்.
கர்நாடக அரசியல்ல ஒரு உச்சகட்ட பரபரப்பு. மத கலவரத்தை தூண்ட நினைச்ச சங்கிகள்லாம் மண்டை குழம்பி போகக்கூடிய அளவுக்கு அங்க police கைது பண்ணி கைமா போட்டிருக்கிறாங்க. அதுவும் கைது பண்ணது சாதாரண அல்ல, பாஜகவின் இளம் எம்பி, உச்சபட்ச இஸ்லாமிய வெறுப்பு கொண்ட TejasviSurya அவரு தான் இன்னைக்கு கைது பண்ணி அங்க முதலமைச்சர் siddaramaiah மத கலவரத்தை தூண்டுற ஏறு வண்டியில அப்படிங்கிற மாதிரி siddaramaiah சும்மா சீன் காட்டி இருக்கிறாப்புல. இந்த பாஜக இளம் எம்பி இருக்கிறாரு, இவர் ஆள் பாக்குறதுக்கு சும்மா அமுல் பேபி மாதிரி இருப்பாப்ல. இன்னைக்கு கைது பண்ணி அவரை கதற கதற ஜீப்ல ஏத்தும் போது பாவம் அப்படியே பரிதாபமா இருந்தாரு. இப்ப அந்த மத கலவரத்தை தூண்டி இருக்காருல்ல TejasviSurya, இவர் வந்து நம்ம annamalaiயோட ஜிடி தோஸ்து, அதை பின்னாடி சொல்றேன். இப்ப இவர் எதனால கைது செஞ்சிருக்கிறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, பெங்களூர்ல இருக்கக்கூடிய சித்தனா லே அவுட் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பகுதி, அந்த ஏரியால ஒருத்தர் செல்போன் கடை வச்சிருக்கிறாரு. அவரு கடந்த பதினேழாம் தேதி வந்து அங்க இந்த நடந்த ஒரு சம்பவம், பக்கத்துல இருக்கக்கூடிய பள்ளிவாசல்ல பாங்கு சொல்லியிருக்கிறாங்க. இவர் வந்து தொடர்ந்து பள்ளிவாசல்ல பாங்கு சொல்லக்கூடிய நேரங்கள்ல இவர் வந்து ஸ்பீக்கர்ல சத்தமா பாட்டு போட்டு வைக்கிறது இவருடைய ஒரு பழக்கமாவே ஒரு சங்கீதனமான வேலை செஞ்சிருப்பாரு போல இருக்குது. அப்போ ஸ்பீக்கர்ல சத்தமா பாங்கு போட்டு அனுமானுடைய பாட்டு போட்டு இந்த மாதிரி வச்சிருக்கிறாரு. அப்ப அந்த பகுதியில இருந்தக்கூடிய சில இஸ்லாமிய இளைஞர்கள் அவங்க போய் என்ன பண்ணிருக்காங்க, ஏப்பா ஏன்பா இந்த மாதிரி ஒவ்வொரு முறை பாங்கு சொல்லும் போதும் நீ இந்த மாதிரி ஸ்பீக்கர்ல போட்டு இந்த மாதிரி தேவையில்லாத தேவையில்லாத பிரச்சனை ஏன் பண்ற அப்படின்னு சொல்லி கேட்க போயிருக்கிறாங்க. இப்படி கேட்க போன இடத்துல ரெண்டு பேருக்குள்ளயுமே வாய் தகராறாயி, அந்த வாய் தகராறு கை கலப்பாயி பெரிய அளவுல சண்டாயி ஆள் ஆளுக்கு போட்டு அடிக்கக்கூடிய சம்பவம் நடந்துச்சு. இப்ப இந்த அடிக்கக்கூடிய இந்த சம்பவத்தோட சிசிடிவி ஃபுட்டேஜ் பெங்களூர் முழுக்க, டோட்டல் கர்நாடகா முழுக்கவே பெரிய அளவுல இந்த வீடியோ வைரல். வீடியோ வைரல் ஆக்கின சங்கிகள் அவங்க எப்படி ப்ரொமோட் பண்ணாங்க அப்படின்னா, பாத்தீங்களா ஒரு அனுமான் பாட்டு போட்டா எப்படி இஸ்லாமியர்கள் அடிக்க வராங்க பாத்தீங்களா, இதுக்கெல்லாம் காங்கிரஸ் தான் காரணம், காங்கிரஸ் வந்து இஸ்லாமியர்களுக்கு அந்த அளவுக்கு இடம் கொடுக்குறாங்க, அப்போ அவங்க பாங்கு சொல்லுவாங்க, அதுல எந்த பிரச்சனை இல்ல, நம்ம அனுமான் பாட்டு போட்டா நம்மள அடிக்க வருவாங்களா அப்படிங்கிற மாதிரி இந்த வீடியோவை வச்சு அங்க ஒரு பெரிய பிரச்சனையை கிரியேட் பண்ணாங்க. இங்கதான் தேஜஸ்வி உள்ள வராரு. இப்போ இந்த வீடியோ அங்க பெரிய அளவுல வைரலா போயிட்டு இருக்கு. வைரல் ஆனோம்னா இவங்க களத்துல இறங்கி இதை ஒரு பிரச்சனையா நம்ம கிரியேட் பண்ணி இங்க பெரும்பான்மை ஓட்டை நம்ம அறுவடை செஞ்சுக்கலாம், இதுதான் நமக்கான டைம் அப்படிங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து ஒரு பேரணிக்கு ஏற்பாடு பண்றாங்க. ஐயோஹோ, இந்துக்களுக்கு பாதுகாப்பு இல்லையே, இந்த காங்கிரஸ் ஆட்சி வந்ததுக்கு அப்புறம் தான், siddaramaiah ஆட்சி வந்ததுக்கு அப்புறம் தான் இந்த மாதிரிலாம் நடக்குது, பல இடங்கள்ல இந்த மாதிரிதான் இந்துக்களை போட்டு தாக்குறாங்க, இந்த காங்கிரஸ் ஆட்சி வந்து ஜிஹாதிகளுக்கு எல்லா வகையான அரசியல் ஆதரவுமா கொடுத்துறாங்க, அதனால பாருங்க இந்துக்களை எப்படி போட்டு அடிக்கிறாங்க பாருங்க, ஒரு அவங்க பாங்கு சொல்லுவாங்க, நாங்க அனுமான் பாட்டு போட்டா எங்களை அடிப்பீங்களா அப்படின்னு சொல்லி எம்பி பொறுப்புல இருக்கக்கூடிய ஒரு நபர் அந்த TejasviSurya அந்த இடத்துல வந்து ஒரு பேரணி ஆர்ப்பாட்டம் சொல்லி பெரிய லெவல்ல இந்த பிரச்சனையை கொண்டு போறாரு. அவர் மட்டும் இல்லாம பாஜக முக்கியமான தலைவராக இருக்கக்கூடிய சோபா கந்தலான் விஜய் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க, அப்புறம் அங்க எம்எல்ஏ இருக்கக்கூடிய சுரேஷ்குமார், இவங்க எல்லாருமே அங்க வந்து இதை பெரிய ஒரு பிரச்சனையா மாத்துறாங்க.
என்னடா அது இவ்வளவு நாள் இல்லாம இன்னைக்கு ஓவரா வந்து இவங்க துடிக்கிறாங்களே அப்படின்னு பார்த்தோம்னா அப்புறம் தான் விவரம் என்னன்னு தெரியுது. இந்த தேஜஸ்வி சூர்யா, இந்த சோபா கந்தரலாஜா இவங்க எல்லாருக்குமே அந்த பகுதியில தான், இந்த பெங்களூர் பகுதியில தான் இவங்களுக்கு இந்த தேர்தலில் எம்பி சீட்டு கொடுத்துருக்காங்க. அப்ப நம்ம எம்பி சீட்டு, அந்த எம்பி தேர்தலுக்கான தேர்தல் பிரச்சாரமா இதே நம்ம ஆக்கிக்கிறலாம் அப்படிங்கிறதுக்காக இந்த சண்டையை இவங்க ஒரு தேர்தல் பிரச்சாரமாவே ஆக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் அங்க உண்மை என்னடா அப்படின்னு சொல்லி போய் பார்த்தோம்னா அங்க ஒரு அடிதடி நடந்தது உண்மை. ஆனா அந்த அடிதடி பாங்கு சொன்னதுக்காகவோ அனுமான் பாட்டு போட்டதுக்காகவோ அந்த அடிதடி நடக்கல. இப்ப இந்த சம்பவத்தை பத்தி முழு விவரத்தை அங்க காங்கிரஸ் அமைச்சரா இருக்கக்கூடிய தினேஷ் குண்டுராவ் அவரு இது சம்பந்தமா முழுமையான விவரங்களை சொல்றாரு. இப்போ இந்த இடத்துல ஒரு அடிதடி நடந்துச்சு உண்மை. அடிதடி நடந்த உடனே அதுல அடிச்சாங்கல்ல அவங்க எல்லாருமே நாங்க கைது செஞ்சிட்டோம். கைது செஞ்ச அந்த குரூப்ல இஸ்லாமியர்களும் இருக்கிறாங்க, இந்துக்களும் இருக்கிறாங்க. இந்து நபர்களும் சேர்ந்துதான் அவரை போட்டு அடிச்சிருக்கிறாங்க. அப்ப இதுல எங்க இருந்து உங்களுக்கு மதம் வந்துச்சு, இதுல எங்க இருந்து இஸ்லாமியர் வந்துச்சு, இதுல எங்க இருந்து பாங்கு வந்துச்சு, எங்க இருந்து அனுமார் வந்துச்சு? அங்க நடந்தது என்னன்னா ரெண்டு பேர், இவங்க ஒரு டீம், இவங்களுக்கும் இந்த கடைக்காரனுக்கும் நடந்த சண்டை தானே தவிர இது பாங்குக்காகவோ அனுமானுக்காகவோ இங்க நடந்த சண்டை கிடையாது. அப்படி பாங்குக்காகவோ அனுமார் பாட்டுக்காகவோ நடந்திருந்தா அவன் அனுமான் பாட்டு போட்டான், அனுமார் பாட்டு போட்டா ஒரு இந்து வந்து உங்களை அடிப்பானா அப்படின்னு சொல்லி ஒரு தரமான நியாயமான அங்க நடந்த விஷயத்த சொல்றாரு. சொல்லிட்டு இதுல எதுவுமே மத ரீதியான எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாது, பாங்குக்காகவோ அனுமான் பாட்டுக்காகவோ நடந்த பிரச்சனை இல்ல, அவங்க ரெண்டு பேருக்குள்ள நடந்த தனிப்பட்ட சண்டை. தனிப்பட்ட சண்டையில அடிச்ச குரூப்ல முஸ்லீமும் இருக்கிறாங்க, இந்துவும் இருக்கிறாங்க. ஆனா இந்த தனிப்பட்ட சண்டையை பாஜக அவங்களுடைய தேர்தல் ஆதாயத்துக்காக இதுல ஒரு மத கலவரத்தை தூண்ட பாக்குறாங்க. அவங்களோட இளம் சிட்டுக்களை தூண்ட விட்டு ஒரு சாக்கடை அரசியல் பண்றாங்க. இதே வார்த்தையை அந்த அமைச்சர் பதிவு செய்யறாரு, ஒரு சாக்கடை அரசியல் பண்றாங்க, இப்படியாப்பட்ட கேடுகட்ட காரியம் பண்றாங்க அப்படின்னு சொல்லி கிளி கிளி போட்டு கிழிச்சாரு. அதோட இது மட்டும் இல்லாம அவர் மேல வழக்குமே பதிவு செஞ்சாங்க. தேஜஸ்வி சூர்யா இதை வச்சு அந்த இடத்துல உள்ள வந்து இந்துக்களுக்கு நீங்க பாதுகாப்பு இல்ல, இஸ்லாமியர்கள் அப்படி பண்றாங்க, இஸ்லாமியர் ஜிஹாதிகள் அப்படி இப்படின்னு சொல்லி ஒரு மத கலவரத்தை தூண்டுற மாதிரி தான் தேஜஸ்வி சூர்யா அந்த இடத்துல செயல்பட்டாரு. அது இல்லாம இந்த தேர்தல் விதிமுறை நடைமுறைக்கு வந்துருச்சு. அப்ப தேர்தல் விதிமுறை நடைமுறைக்கு வந்ததுக்கு அப்புறம் ஒரு மதத்துக்கு எதிராக அந்த மாதிரி வன்மமா பேசுறது மிகப்பெரிய குற்றத்திற்குரிய காரியம். அதோட என்ன செஞ்சாங்க, ஸ்பாட்ல அந்த தேஜஸ்வி சூர்யா நீ எம்பிஆர் ரெண்டு போ, என்ன வேணாலும் ரெண்டு போ, உடனே ஸ்பாட்ல வழக்கு பதிவு செஞ்சாங்க. அது மட்டும் இல்லாம உடனே கைதும் செஞ்சாங்க. சும்மா கதற கதற தட்டி தூக்கிட்டு போய் சித்தராமையாவோட கவர்மெண்ட் சும்மா சீன் காட்டி இருக்கிறாங்க. இதே மாதிரி நம்ம ஊர்ல ஒருத்தனை தூக்கி இருக்கிறாங்க, மீஞ்சூர் சலீம்னு சொல்லக்கூடிய ஒரு பாஜக காரன். இவன் என்ன பண்ணிடுறான், தொடர்ந்து இஸ்லாமிய பேர்ல இயங்கக்கூடிய ஒரு நபர், ஆனா அவனுடைய பதிவுகள் எல்லாமே இஸ்லாத்துக்கு எதிராக, முஸ்லிம்களுக்கு எதிராகவே அவனோட பதிவுகள் இருந்திருக்கும். திமுகவுக்கு எதிராக, காங்கிரஸ்க்கு எதிராகவே தொடர்ந்து வன்மங்களை பதிவு செஞ்சுட்டு இருக்கான். அப்ப இவனை அரெஸ்ட் பண்ணணும்னு சொல்லி ரொம்ப நாளாவே தமிழ்நாடு police காத்துட்டு இருந்தாங்க. இவர் இந்த வன்மங்களை பரப்புறது எல்லாமே வெளிநாட்டுல உட்காந்துக்கிட்டு, இவர் தமிழ்நாட்டுல இல்ல, வெளிநாட்டுல உட்காந்துக்கிட்டு இந்த மாதிரி இஷ்டத்துக்கு நம்மளை யார் கேட்க போறா, வெளிநாடு வந்து அரெஸ்ட் பண்ண போறாங்கன்ற தைரியத்துல இஸ்லாமியர்களை பத்தி அசிங்கசியமா எழுதுறது, திமுக பத்தி காங்கிரஸை பத்தி இப்படி கொச்சையாவே செயல்பட்டு இருந்த ஒரு நபர். இவர் என்ன பண்ணியிருக்காரு, சமீபத்துல பெங்களூர் ஒரு வேலையா வந்திருக்காரு. இவர் பெங்களூர் வரன்ற மேட்ரு தமிழ்நாடு போலீஸுக்கு தெரிஞ்சிருச்சு. அதோட மாப்பிள்ளை பெங்களூர்லயே போய் தூக்குவோம்னு சொல்லி தமிழ்நாடு police ஸ்பாட்ல கிளம்பி போய் பெங்களூர்லயே அப்படி கொத்தா போய் தூக்கிட்டு வந்துட்டாங்க. தூக்கிட்டு வந்து அரெஸ்ட் பண்ணி இன்னைக்கு மாம புழல் ஜெயில உட்காந்து புளிச்ச சோறு சாப்பிட்டுட்டு இருக்கிறாப்புல.
இந்த மாதிரி தான் ஒரு ஆக்ஷன் வேணும். எல்லா கவர்மெண்ட்டுமே இந்த மாதிரியான ஆக்ஷன் எடுத்தாங்கன்னா இனி எவனுமே இந்த மாதிரி அவதூறு வன்மத்தை பரப்ப மாட்டான். இப்போ சமீபத்துல ஒரு ஒரிசால ரயில் விபத்து நடந்துச்சு, பல ஆயிரம் மக்கள் பல நூறு மக்கள் அங்க இறந்து போனாங்க. அப்ப அப்படி நடக்கும்போது அந்த ரயில் விபத்தையுமே இதுக்கு இஸ்லாமியர்கள் தான் காரணம், அது வெள்ளிக்கிழமை நடந்துச்சு, பக்கத்துல ஒரு மசூதி இருந்துச்சு, ஸ்டேஷன் மாஸ்டர் முஸ்லீம் சொல்லி இப்படி எல்லாமே ஒரு பொய் பிரச்சாரத்தை பண்ணாங்க. அப்படி அங்க எதுவுமே நடக்கல. அப்படி பொய் பிரச்சாரம் இந்தியா முழுக்க பண்ணும்போது கூட நம்ம தமிழ்நாட்டுல மட்டும்தான் அந்த பொய் பிரச்சாரம் பண்ணவங்கள அரெஸ்ட் பண்ணாங்க. தமிழ்நாட்டுல எவன்லாம் சங்கிகள் அது மாதிரி பொய் பிரச்சாரம் பண்ணானோ எல்லாருமே தட்டி தூக்குனாங்க. அதே மாதிரிதான் இன்னைக்கு இந்த பெங்களூர்ல எப்படிப்பட்ட சம்பவம், அப்படிப்பட்ட ஒரு வன்மத்தை பரப்பும் போது நீ எம்பியாக இருந்தாலும் நான் உன்னை அரெஸ்ட் பண்ணணும்னு சொல்லி siddaramaiah கவர்மெண்ட் இப்படி ஒரு ஆக்ஷன் எடுத்திருக்காங்க. அதனால இந்த மாதிரி இங்க திமுக எப்படி ஒரு ஆக்ஷன் எடுக்கிறாங்களோ, கர்நாடகா காங்கிரஸ் எப்படி ஒரு ஆக்ஷன் எடுக்கிறாங்களோ, இது மாதிரி எல்லா அரசுகளுமே செயல்பட்டாங்கன்னா கண்டிப்பா இது மாதிரியான மத ரீதியான இந்த வேற்றுமையை பரப்புறது, மத ரீதியான வன்மத்தை பரப்புறத ஈஸியா தடுத்து நிறுத்தலாம். அதுல இல்லாம எவ்வளவு ஒரு கேவலமான செயல் பாருங்களேன். இவங்களுக்கு அந்த ஏரியால எம்பி சீட்டு கொடுத்திருக்காங்க, தேர்தல் நிக்க வாய்ப்பு கொடுத்திருக்காங்கன்னு சொல்லி எவ்வளவு கேவலமா ஒரு தனிப்பட்ட நடந்த சண்டையை எடுத்துட்டு போய் இதுல பாங்களா சண்டை வந்துச்சு, அனுமார் பேருனால சண்டை வந்துச்சுன்னு சொல்லி எவ்வளவு ஒரு கேவலமான அரசியல் பண்றாங்க பாருங்களேன். இந்த தேஜஸ்வி யாதவ் வந்து சாதாரண ஆள் இல்ல. இவருடைய பழைய நடவடிக்கை எல்லாமே இஸ்லாமிய வெறுப்போட தான் இருந்துட்டு இருந்துச்சு. ஒரு தடவை இந்த தேஜஸ்வி யாதவ் ஒரு பதிவு போடுறாரு, இந்த மாதிரி தொண்ணூத்தஞ்சு சதவீத அரபு பெண்கள் அவங்களுடைய உடலுறவுல அவங்க இன்பம் அடையறதில்ல, உச்சக்கட்டம் அடையறதில்ல அப்படிங்கிற மாதிரி ரொம்ப அருவருக்கத்தக்க வார்த்தை, ஒரு அரபு பெண்கள்னாலே ரொம்ப கேவலம் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப கொச்சையான ஒரு பதிவு போடுறாரு. இது நடந்தது கொரோனாவுடைய லாக்டவுன் டைம்ல நடந்துச்சு. அரபுக்காரவங்க கண்ணில் மாட்டிருச்சு. எல்லாருமே லாக்டவுன்ல வீட்டுல இருக்கிற டைம்ல இது மாட்டினோடனே அரபுக்காரன் எல்லாம் செருப்பை கழட்டி அடிச்சான். இது மாதிரி எந்தெந்த சங்கிகள்லாம் அவதூறு பரப்புனாங்களோ எல்லா சங்கிகளுமே செருப்பை கழட்டி அடிச்சு அடியில ஒட்டுமொத்த சங்கிகளுமே மன்னிப்பு கேட்டு காலில் விழுந்துட்டு ஓடினாங்க. அப்படி ஒரு சம்பவம் அப்ப நடந்துச்சு. அதே மாதிரி கொரோனாவோட லாக்டவுன்ல இதே TejasviSurya இவர் என்ன பண்ணாருன்னா, கொரோனாவோட லாக்டவுன்ல பாஜக ஆளக்கூடிய மாநிலங்கள்லாம் பாத்தீங்கன்னா ஆக்சிஜன் பற்றாக்குறை, பேஷண்ட்டை படுக்க வைக்கிறது பெட்டு பற்றாக்குறைன்னு சொல்லி பெரிய அளவுல பாதிக்கப்பட்டுருந்துச்சு. அதுல கர்நாடகம் ஒண்ணு. அப்போ அந்த டைம்ல பெட்டு பற்றாக்குறை, பாஜக அரசு எல்லாருமே மக்கள் கேள்வி கேட்கறாங்க அப்படின்னு இதை எப்படியா டைவர்ட் பண்ணும் அப்படிங்கிறதுக்காக TejasviSurya பெங்களூர்ல இருக்க ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு, ஒரு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் வேகமா ஓடுறாரு. வேகமா ஓடி பெட்டு பத்தல பத்தலன்னு சொன்னோன்னே, இது பெட்டு பத்துறதுக்கு வந்து இது சாதாரண இல்ல, இது வந்து இஸ்லாமியர்களோட சதி. இங்க வேலை செய்யற நர்ஸ் இவங்க எல்லாருமே ஸ்டாஃப்ஸ் எல்லாமே முஸ்லிம்கள் அதிக அளவுல இருக்கிறாங்க. முஸ்லிம்கள் தான் என்ன பண்றாங்க, இந்துக்களுக்கு பெட்டு தர மாட்டாங்க அப்படி இப்படின்னு சொல்லி இதை வச்சு ஒரு மத வன்மத்தை பரப்புனாரு இந்த TejasviSurya. இத்தனைக்கும் இவங்க இந்த கொரோனால எப்பேற்பட்ட கர்நாடகா bjp சொல்றேன், கர்நாடகா bjp இந்த கொரோனாவில எப்பேற்பட்ட ஒரு சித்து விளையாட்டு விளையாண்டாங்க அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். சமீபத்துல கர்நாடகா பாஜக எம்எல்ஏ பசனகவுடா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பாஜக எம்எல்ஏ அவரு இப்ப சமீபத்துல ஒரு பேட்டி கொடுத்தாரு. எடியூரப்பா அரசு கொரோனாவில மிகப்பெரிய ஒரு ஊழல் செஞ்சுச்சு, எட்நூறு கோடி ரூபாய் வரைக்கும் ஊழல் செஞ்சாங்க.
ஒரு மாஸ்க்கு நானூத்தி முப்பத்தஞ்சு ரூபான்னு சொல்லி அவங்க கணக்கு எழுதுனாங்க. பேஷண்ட் படுக்கிறதுக்காக போடப்பட்ட பெட்டு, அந்த பெட்டுக்கு ஒரு நாளைக்கு இருபதாயிரம் ரூபாய் வாடகைன்னு சொல்லி கணக்கு எழுதுனாங்க. இது மாதிரி எட்நூறு கோடி ரூபாய் வரைக்கும் ஊழல் செஞ்சாங்க அப்படின்னு சொல்லி இப்ப சமீபத்துல தான் பேட்டி கொடுத்திருந்தாரு. அப்ப இந்த அளவுக்கு ஊழல் பண்றாங்க. அவங்களோட பெட்டு, பேஷண்ட்டுக்கு பெட் இல்லாம ஆக்சிஜன் இல்லாம கையால கத்தணும். இதெல்லாம் மறைக்கிறதுக்காக என்ன செஞ்சாங்க, அங்க இஸ்லாமியர்கள் வேலை செய்யறாங்க, அவங்க இந்துக்களுக்கு இடம் தரதில்ல அப்படின்னு சொல்லி இப்பேற்பட்ட வன்மத்தை பரப்புனவர் தான் இந்த தேஜஸ்வி சூர்யா. இவர் நம்ம annamalaiயோட ஒரு ஜிகிடி தோஸ்து. இப்ப சமீபத்துல கூட பாத்தீங்கன்னா annamalai பிளைட்ல போயிட்டு இருக்கும்போது எமர்ஜென்சி டோரை திறந்து விட்டார் தெரியுமா, ஒரு சர்ச்சையில பெரிய அளவுல மாட்டினார்ல. அப்ப annamalai கூட இந்த தேஜஸ்வி சூர்யா தான் இருந்தாரு. இதை பத்தி அன்னைக்கு நக்கீரன்ல எழுதும்போது கூட சொன்னாங்க, annamalai தேஜஸ்வி சூர்யா ரெண்டு பேருமே சரியான போதையில இருந்தாங்கன்னு சொல்லி நக்கீரன் கூட எழுதியிருந்தாங்க. நம்ம அந்த டைம்ல அதை பத்தி ஒரு வீடியோ கூட போட்டிருந்தோம் தெரியுமா. இப்பேற்பட்ட ஒரு நபர் தான் இந்த தேஜஸ்வி சூர்யா. இன்னைக்கு அவருக்கு திடீர்னு ஒரு புரட்சி வந்துருச்சு. ஐயோ இந்துக்கள் பாதிக்கப்படுறாங்களே, இந்துக்களுக்கு நான் பாதுகாப்பு கொடுக்க போறேன்னு சொல்லி ஒரு வல்லவராகவும் நல்லவராகவும் இன்னைக்கு புரட்சி பண்ண வந்திருக்கிறாரு. நாம என்ன கேட்கிறோம், இந்த புரட்சிலாம் உங்களுக்கு அது என்ன தேர்தல் நேரத்துல மட்டும் வருது, நாங்க இந்துக்களுக்கு பாதுகாக்க போறோம் அப்படிங்கிறீங்களே, அது ஏன் தேர்தல் நேரத்துல வந்து பாதுகாக்கிறீங்க, மத்த டைம்ல அந்த இந்துக்களை பார்க்கவே மாட்டீங்களே. இதே கர்நாடகால இந்துக்களுக்கு நடந்த சம்பவத்தை நான் சொல்லவா? கர்நாடகாவுல கொப்பல் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பகுதி, அந்த பகுதியில வந்து ஒரு குடும்பம், ஒரு dalit சமூகத்தை சேர்ந்த குடும்பம் கோயிலுக்கு சாமி கும்பிட, ஒரு ஆஞ்சநேயர் கோயில், கோயிலுக்கு சாமி கும்பிட போயிருக்கிறாங்க. அப்போ அவங்க வெளியில நின்று சாமி கும்பிட்டு இருக்காங்க, தலித்துகள் உள்ள அனுமதி இல்ல. அப்ப வெளியில நின்று சாமி கும்பிட்டு இருக்கக்கூடிய நேரம் திடீர்னு மழை பெஞ்சிருக்குது. கோயில் செவுத்து ஓரமா ஓரமா அந்த குடும்பத்தோட போய் நின்று இருக்காங்க. ஒரு கணவன் மனைவி, ரெண்டு வயசு புள்ள. அப்படி அவங்க நின்றுட்டு இருக்கும்போது அந்த ரெண்டு வயசு புள்ள என்ன பண்ணுச்சு, விளையாட்டா கோயிலுக்குள்ள ஓடிடுச்சு. கோயிலுக்குள்ள ஓடணும்னா அந்த ஊர்ல ஐயோ ஒரு dalit புள்ள நம்ம கோயிலுக்குள்ள வந்துருச்சு, தீட்டாய் போச்சு அப்படி இப்படின்னு சொல்லி இதை ஒரு பெரிய பிரச்சனை பண்ணி அந்த ஏழை குடும்பம், அந்த dalit குடும்பத்துக்கு இருபத்தி மூவாயிரம் ரூபாய் அபதாரம் விதிச்சாங்க. இப்ப ஏற்பட்ட ஒரு சம்பவம் நடந்துச்சு. அப்ப இந்த இடத்துல நீ நியாயமானவனா இங்க போய் கேட்கணும், ஒரு தலை இந்துக்களுக்கு பாதுகாப்பு இல்லையே, கோயிலுக்குள்ள அவனும் இந்து தானே, நான் கோயிலுக்குள்ள போனா அவனுக்கு அபராதம் போடுவீங்களா, அது ரெண்டு வயசு புள்ள போனா அப்படி நடந்துப்பீங்களான்னு சொல்லி அங்கெல்லாம் போய் இந்துக்களோட பாதுகாப்பை போய் தேடுறதுக்கு போல. அதே மாதிரி கர்நாடகாவில் இருக்கக்கூடிய ஹசன் மாவட்டம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மாவட்டம், அந்த இடத்துல ஒரு கோவில், அந்த கோயிலுக்குள்ள இந்து தலித்துகள் அனுமதி இல்லை அப்படின்னு சொல்லி ஒரு முப்பத்தஞ்சு dalit குடும்பங்கள் அவங்க அந்த கோயிலுக்குள்ள அனுமதி மறுக்கப்பட்டு பெரிய அளவுல வன்கொடுமை செய்யப்பட்டாங்க. அது எந்த அளவுக்கு அவங்க வார்த்தைகளை பயன்படுத்தினாங்க அப்படின்னா, ஏன் எங்களை கோயிலுக்குள்ள விட மாட்டீங்க அப்படின்னு கேட்கும்போது, செருப்பெல்லாம் கோயிலுக்கு வெளியில தான் இருக்கணும், அந்த மாதிரி நீங்க வந்து கோயிலுக்கு வெளியில தான் சாமி கும்பிடணும் அப்படின்னு சொல்லி இப்பேற்பட்ட ஒரு பதில சொன்னாங்க. அந்த முப்பத்தஞ்சு dalit குடும்பத்துக்கு இப்படி ஒரு பதில சொன்னாங்க. அப்ப நீ நியாயமான வந்து அங்கேயும் போய் கேள்வி கேட்கணும், என்ன அது அவங்களும் இந்துக்கள் தானே, அப்ப எங்க இந்துக்களை நீங்க ஒரு செருப்புக்கு சமமா பாப்பீங்களா, அவங்கள செருப்புக்கு சமமா நடத்துவீங்களா, இந்துக்களுக்கு பாதுகாப்பு இல்லையா அப்படின்னு சொல்லி நீ நியாயமானவன் தான் அங்க போய் வாய்க்கிலேயே பேசணும். அதே மாதிரி இப்ப சமீபத்துல அயோத்தியில பாபர் மசீதை இடிச்ச இடத்துல ராமர் கோயில் கட்டினாங்க இல்லையா, அந்த டைம்ல கர்நாடகாவில் நடந்த ஒரு சம்பவம். கர்நாடகாவில பிதார்னு சொல்லக்கூடிய ஒரு பகுதி, அந்த ஏரியால ஒரு காலேஜ் படிக்கக்கூடிய ஒரு ஸ்டூடெண்ட், அந்த பையன் அந்த வழியா போகும்போது சில சங்கிகள் அந்த பையனை வழிமறிச்சு நீ வந்து ஜெய் ஸ்ரீராம் சொல்லணும், அந்த பையன் dalit சமூகத்தை சேர்ந்த பையன், அவனை வந்து நீ ஜெய் ஸ்ரீராம் சொல்லணும், நீ வா கோயிலுக்குள்ள வா, கோயிலுக்குள்ள வந்து நீ வந்து சாமி கிட்ட மன்னிப்பு கேளு. அந்த பையன் ஏதோ ஒரு வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ் வச்சிருக்கான், அதுக்காக அந்த dalit சமூகத்து பையனை அவனை போட்டு ஒரு கொடுமை பண்ணி ஜெய் ஸ்ரீராம் சொல்ல சொல்லி கோயிலுக்குள்ள வந்து நீ மன்னிப்பு கேட்கணும்னு சொல்லி அந்த அளவுக்கு சித்திரவதை, அதுவும் ஆட்டோல கடத்திட்டு போய் இப்படிப்பட்ட வேலை செஞ்சாங்க. அங்கேயும் இவங்க யாருமே வாய் திறக்கல. சிக்கப்பல்லூர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பகுதி, ஒரு பதினாலு வயசு புள்ளையா, ஒரு சின்ன புள்ள, அந்த புள்ள ஒரு dalit புள்ளங்கிறதுக்காக அந்த புள்ளைய ஒரு லைட்டு கம்பத்துல கட்டி வச்சு அடிச்சாங்க. அந்த புள்ளைய போய் லைட்டு கம்பத்துல கட்டி வச்சு அவனுங்களே அதை வீடியோ எடுத்து அப்பேற்பட்ட ஒரு சித்திரவதை செஞ்சாங்க. அந்த புள்ளையோட அம்மா, ஐயா என் புள்ளைய விட்டுருங்கய்யா, என் புள்ளைய விட்டுருங்கய்யான்னு சொல்லி அந்த அம்மா போய் கெதற போது அந்த அம்மா மேலேயுமே தாக்குதல் நடத்துறாங்க. இது இல்லாம அவங்க வீட்டுக்கிட்ட வந்து செருப்பால் அடிச்ச சம்பவம்னு சொல்லி பெரிய அளவுல அந்த dalit குடும்ப குடும்பத்தை போட்டு சித்திரவதை பண்ணானுங்க. ஏன் இப்போ ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி நடந்த சம்பவம், கோலார் கோலார் பகுதியில, கர்நாடகா கோலார் பகுதியில் நடந்த சம்பவம். ஒரு ஸ்கூல்ல வந்து அங்க டாய்லெட் அடைச்சுக்கிச்சான். இந்த டாய்லெட் அடைச்சுக்கிச்சுங்கிறதுக்காக அங்க செப்டிக் டேங்க்ல இறங்கி கிளீன் பண்ணுங்கிறதுக்காக அதே ஸ்கூல்ல படிச்ச தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சேர்ந்த dalit சமூகத்தை சேர்ந்த பிள்ளைங்களை இறக்கி நீங்க போய் அந்த போய் டாய்லெட்டை போய் கழுவுங்கம்மா அப்படின்னு சொல்லி அவங்களை கொண்டு போய் இந்த dalit பிள்ளைங்களை கொண்டு போய் படிக்க வந்த பிள்ளைங்க, எப்ப படிக்க வந்த பிள்ளை எல்லாரும் ஒண்ணுதான், எல்லாரும் ஒண்ணுதான், எல்லாருக்கும் யூனிஃபார்ம் கொடுக்குறாங்க. அப்ப அந்த பிள்ளைங்களை கொண்டு போயிட்டு நீ போய் செப்டிக் டேங்க கழுவுன்னு சொல்லி அந்த பிள்ளைங்களை கக்கூஸ் கழுவு விட்டாங்க. அப்ப இங்க இடத்துல இவங்க போய் நியாயமானவனா தான் இங்க போய் நியாயம் கேட்கணும். எப்படி எங்க இந்துக்களை போய் நீ கக்கூஸ் கழுவு வைக்கலாம், எங்க இந்துக்களை எப்படி நீ எங்க இந்து புள்ள பதினாலு வயசு புள்ளைய எப்படி நீ கைத்துல கட்டி வச்சு அடுக்கலாம், இந்துக்களுக்கு பாதுகாவலா நாங்க இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி இத்தனை நான் இதை சொன்னதெல்லாம் ஒரு சிம்பிள் சம்பவம் தான், இதோட பெரிய பெரிய சம்பவம் எல்லாம் இருக்கு. அப்ப இதெல்லாம் இதெல்லாம் நியாயமானவனா தான் இந்துக்கள் பாதுகாக்கிறதுக்காக இங்க ஓடி இருக்கணும். ஆனா அங்கெல்லாம் வாயை திறக்கல, இதை வேற எதையுமே திறக்கிறது கிடையாது. இங்க இப்ப தேர்தல் வருது அப்படிங்கிறதுக்காக அந்த செல்போன் கடையில ஏன் வேற எதுக்கும் தனிப்பட்ட முறையில நடந்த சம்பவத்தை அதை மதத்தோட தொடர்பு படுத்தி இவங்க பாங்கு சொன்னாங்க, இவர் அனுமான் பாட்டு போட்டாரு அப்படி இப்படின்னு சொல்லி இதை இந்து முஸ்லீம் பிரச்சனையா மாத்துறதுக்கு இப்பேற்பட்ட கேடுகட்ட காரியத்தை இவர் செஞ்சிருக்கிறாப்புல. அந்த டைம்ல உண்மையில கர்நாடகா கவர்மெண்ட் நம்ம பாராட்டி ஆகணும். siddaramaiah கொஞ்சம் கூட யோசிக்கல, அவர் பாஜக எம்பி ஆச்சே, மோடி கூட பெரிய அளவுல தொடர்பு இருக்கேன்னு சொல்லி எதையுமே யோசிக்கல. மத கலவரத்தை துண்ணா என் மாநிலத்துல இடமே கிடையாது அப்படின்னு சொல்லி முதல்ல அவனை தட்டி தூக்கு அப்படின்னு சொல்லி ஸ்பாட்ல அரெஸ்ட் பண்ணாரு பாருங்க. இந்த துணிச்சல் வேணும். எப்படி சித்தராமையாவுக்கு இப்பேற்பட்ட ஒரு துணிச்சல், டி கே சிவகுமாருக்கு இப்ப ஒரு துணிச்சலோட அவங்க கர்நாடகாவில் ஒரு ஆட்சியை கொண்டு போயிட்டு இருக்காங்களோ, இதே துணிச்சல் காங்கிரஸ்ல இருக்கக்கூடிய எல்லா மாநிலங்களுக்குமே தேவை. அந்த மாதிரி போனாதான் மத்த இடத்துல நம்ம சாஃப்டா போயிருவோம் அப்படின்னீங்கன்னா சாஃப்டா ஆடுறதுக்கான களம் கிடையாது இது. இந்த siddaramaiah டி கே சிவகுமார் எப்படி ஒரு துணிச்சலோட நிக்கிறாங்களோ, இப்பேற்பட்ட துணிச்சலோட எல்லா மாநிலத்தில் இருக்கக்கூடிய காங்கிரஸ் கட்சி இயங்கினா மட்டும்தான் மக்களுக்கு முறையான நீதியே கிடைக்கும்.
பேட்டை பராக்.